அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பயணமும் அனுபவமும், நம்ம போட்ட திட்டம் எப்படி, அதில் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற தகவல்களை ஒவ்வொரு பத்து நாளைக்கு ஒரு தடவை உங்கள் கூட வந்து நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நூறு நாட்களை வெற்றிகரமாக முடித்து உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நேரலையில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க அப்படின்னா கீழே நேரலை அப்படின்னு அல்லது லைவ்னு போட்டுங்க, ஹேஷ்டேக் லைவ்னு போடுங்க. இல்லை நீங்கள் நேரலைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்கார்டட் அப்படின்னு போடுங்க. சரிங்களா? இந்த பயணம் வந்து மிகவும் சுவாரஸ்யமாக போயிருக்கு. நூறு நாள் நீங்களும் வெற்றிகரமாக நிறைவு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா இது progress update தான். சரிங்களா? ஒரு நாளில் துவங்கணும் அப்படியே முடித்தோம் அப்படின்னு கிடையாது. வாழ்க்கை ஒரு பயண அனுபவம். அதை அடிப்படையில் தான் இந்த நூறாவது நாள் தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கிற நான் இன்னைக்கு வந்திருக்கேன். இந்த நூறு நாட்கள் வந்து மிக சிறப்பாக போயிருக்கு. அடித்தளத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டுட்டு இன்னும் நிறையா விஷயங்களை உருவாக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகலாம் அப்படின்றத நம்ம திட்டம். நம்மளுடைய முதல் முதல் அடித்தளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உடல் நலம், மனநலம், இதை பற்றி தான். அதை பற்றி நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கடுத்து இதுக்கு நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஏற்கனவே. உடல் நலம் மனநலத்துக்கு அப்படின்றது நம்மளுடைய முதல் முதல் அடிப்படை தேவை. அதனால் உடல் நலத்துக்கு மூன்று முக்கிய இலக்குகள் வச்சுருந்தோம். அதில் ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி டு டென் கே முடிக்கணும். அது ரன்னிங்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். எப்படினாலும் அந்த நீ இன்ஜுரி ஆன பிறகு ஃபிஃப்டி இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதை டென் கே எனி, அதாவது வாக்கிங்கோ ரன்னிங்கோ டென் கே முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாக்கிங் ரேஞ்சில் போயிட்டுருக்கு இப்போதைக்கு. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா பத்து டென் கே முடிச்சிருக்கு. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு பண்ணணும் நூறாவது நாள் படி. நம்ம இன்னும் ஒரு நாலஞ்சு இது எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டியது இருக்கும். அதை அப்புறமா நம்ம கவர் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்கிப்பிங் வந்து மூணு லட்சம் டார்கெட் வச்சுருந்தேன். அதை வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது முடிச்சிருக்கு நூறு நாள் வரைக்கும். இப்போ எழுபதாயிரத்தை கடந்துட்டோம். அறுபத்தொம்பதாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது இருக்குது நூறாவது நாள் அன்னைக்கு. அப்புறம் வாக்கிங்கில் இரநூத்தி ஏழு கிலோமீட்ரு வந்திருக்கு இது வரைக்கும் நூறு நாள் வரைக்கும். உங்களுக்கு இது ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு நான் இதை பண்ணக்கூடியது. இது தவிர இப்போ சூரிய வணக்கத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம இந்த ஆக்டிவிட்டியை நல்லா பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இன்னும் ஸ்டெமினா எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுனால திரும்ப அதையும் ஆட் பண்ணியிருக்கு. அதையும் நான் அடுத்த தடவை வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இப்போ தான் அதை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது மென்டல் ஹெல்த்துக்கு மென்டல் ஹெல்த்துக்கு பை டிஃபால்ட்டாக டெய்லி வந்து மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ் மெடிடேஷன் பண்ணணும். ப்ளஸ் ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் வந்து மினிமம் நம்ம வந்து செவன் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் மேம்படுத்துவதற்காக கண்டிப்பாக இலக்குகள் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை செயல்முறைப்படுத்திட்டு வருவீங்கன்னு நம்புகிறேன். அதை வந்து உருவாக்காமல் இருக்கீங்கன்னா உருவாக்கிங்க, விரைவில் அதை செயல்படுத்துங்க. இதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிற விருப்பப்படுறது என்ன அப்படின்னா, டெக்னோப்ரனர் இது வந்து முக்கியமாக நான் இப்போதைக்கு என்னுடைய அதாவது சுயமாக நான் என்னுடைய பணிகளை செய்துக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து அறிவு பகிர்வு மூலமாக நான் வந்து என்னுடைய பணியை துவங்கிக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து டெக்னோப்ரனர் அப்படின்றது வந்து trainers, coaches, experts, professionals plus வந்து ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ், இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவங்களுடைய தொழிலில் அடிக்கடி தேவைப்படக்கூடிய டெக்னாலஜிஸை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றி நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். முக்கியமாக ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ், அப்புறம் நாலேஜ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காக இது உதவும். யார் யார் நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு இது உதவும். இதை வந்து திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. திங்கக்கிழமை நடக்கிறது தமிழில் நடக்கும், புதன்கிழமை நடக்கிறது வந்து ஆங்கிலத்தில் நடக்குது அப்படின்றது உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இந்த இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னோப்ரனரில் அவங்களுக்கு ஒரு திங்கக்கிழமைக்கு தமிழில், புதன்கிழமை வந்து நான் இங்கிலீஷ்லன்னு சொன்னேன். அது ஏழு முப்பது மணிக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அது தவிர மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது ஃப்ரைடே வந்து சஸ்டனபிலிட்டி டெவலப்மெண்ட் ரிவ்யூ அப்படின்றது வந்து ஒரு செஷனும் போயிட்டுருக்கு. இது மந்த்லி ரிவ்யூ. இந்த மூணு தான் வந்து மூணு வேரியேஷன்ஸில் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது தமிழ் மூலமாக கற்றுக்கிற விருப்பப்படுறவங்களுக்கு உதவும். இது ஆங்கிலத்தில் கற்றுக்கிறவங்க வெட்னஸ்டே வரலாம். அதேமாதிரி ஃப்ரைடே செஷன்ஸ் வந்து எனக்கு லிமிட்டட் டைம் இருக்குது அப்படின்றவங்க வந்து இந்த சஸ்டனபிலிட்டி இதில் வந்து அவங்க கலந்துக்கலாம். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த வாரங்களில் இந்த மாதம், அதாவது இந்த மாதமே வந்து ஏப்ரலே எதுக்காக டெடிகேட் பண்ணியிருக்கு அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீமிங், அதுதான் மெயினாக டெடிகேட் பண்ணியிருக்கு. அது லைவ் ஸ்ட்ரீமிங் யூசிங் மொபைலில் வந்து நம்ம இதெல்லாம் முடிச்சிட்டோம் வெற்றிகரமாக. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, எக்ஸ் இதில் எல்லாம் எப்படி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது மொபைலை யூஸ் பண்ணி அப்படின்றத பண்ணிட்டோம். இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் யூசிங் ஓபிஎஸ்ல வந்து யூடியூப் முடிச்சிருக்கு. இன்றைக்கி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸு, லிங்க்டின்னு இந்த ரிமைனிங் பார்ட்டில் இந்த மாதத்தில் முடிக்கணும். இதுதான் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் இந்த வகுப்பு தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக யாராவது லைவ் ஸ்ட்ரீம் பண்ணணும்னு க கற்றுக்கிற விருப்பப்பட்டீங்கன்னா நான் வந்து கீழே கமெண்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதாவது ஏப்ரல் மாதத்துக்கான ட்ரைனிங் ஷெடியூல் என்னென்னு அதில் பார்த்துட்டு எது உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அந்த வகுப்புக்கு புக் பண்ணிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் சஸ்டனபிலிட்டி ப்ரோக்ராமு நம்ம வந்து கண்டினியூஸாக போயிட்டே இருக்குது. இது dedicated for trainers, coaches, experts, professional, S M E owners அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். யாராவது நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண விருப்பப்படுறீங்களோ அவங்களுக்கு உதவும். அப்புறம் இவங்களுக்கு வீக்லி நியூஸ் லெட்டர், டெக்னோப்ரனர், அதே இது வாட்ஸ்அப் சேனலும் இருக்குது. வாட்ஸ்அப் சேனல் லிங்க் நான் இன்னும் உங்களுக்கு ஷேர் பண்ணவே இல்லை, இருக்குது, நான் உங்களுக்கு கீழே அனுப்பி விட்றேன். இப்போதைக்கு கூகுள் ஆட்ஸை பற்றி அப்டேட் கொடுத்துட்ருக்கேன். விருப்பம் இருக்கவங்க அதில் ஃபாலோ பண்ணிக்கலாம். லிங்க் டு ஜாயின் அப்படின்றது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலாம். இருந்தாலும் வந்து நிறைய லிங்க் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது கஷ்டன்றதுனால டயத்தை நம்ம சிறப்பாக பயன்படுத்தணும் அப்படின்றதுனால அதை நான் உங்களுக்கு வெப்சைட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். Sustainable lifestyle hub dot com slash technopreneur அப்படின்னு போட்டிங்கனாலே போதும். அதான் வந்து நம்மளோட இது. இதுதான் வெப்சைட்டோட லுக்கு. இது வந்து என்ன, இந்த பேஜ் கண்டிப்பாக லேண்டிங் பேஜோடது. இந்த லேண்டிங் பேஜ் வந்து டெக்னோப்ரனர் ப்ரோக்ராமுக்கானது. ஸோ இதில் எல்லா தகவல்களும் இருக்குது. நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப்பில் எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அடுத்து இந்த sustainability development pro development review for live coaching வந்து இயர்லி மெம்பர்ஷிப்பு. இது வந்து ten K every month Friday வந்து நடக்கக்கூடியது. தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் இருக்குது. நீங்கள் எது உங்களுக்கு விருப்பமோ அதில் வந்து கலந்துக்கலாம். தமிழில் நடக்கிறது வந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வெள்ளிக்கிழமை நடக்கும். ஆங்கிலத்தில் நடக்கிறது வந்து ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது வெள்ளிக்கிழமை வந்து நடக்கும். இதுதான் வந்து விஷயம், சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் உங்களுக்கு. இது வந்து ஒரு என்னுடைய முக்கியமான அறிவு பயிர் நிலவு ஒரு முக்கியமான முயற்சி அப்படின்னா ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு டெக்னோப்ரனர் மூலமாக முக்கியமாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எதில் இருக்குது அப்படின்னா விண்ட் இண்டஸ்ட்ரியில் தான் இருக்குது. அதை பற்றி நான் அடுத்து உங்களோட பயந்துக்க போகிறேன். ஸோ என்னோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விண்ட் இண்டஸ்ட்ரி. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் எயிட் இயர்ஸ் வந்து நாலேஜ் ஷேரிங் இது பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் என்னோட லைஃப் ஃபுல்லாக நான் எப்பயுமே நாலேஜ் ஷேரிங், experience sharing வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நான் வந்து ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன், இல்லை நான் என்னென்ன கற்றுக்கிறேன் அப்படின்றத அவங்களுக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டே வந்துகிட்டே இருக்கேன். ஏன்னா இது எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு அவங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணுறோம். அதனால் விண்ட் இண்டஸ்ட்ரியில் பொறுத்தளவில் விண்ட் இண்டஸ்ட்ரி அவங்களுக்கு வந்து மெயினாக டெக்னிக்கலாக விண்ட் இண்டஸ்ட்ரிக்கு என்னென்ன தேவையோ அதை ஃபுல்லாக நம்ம கொண்டு வரோம். டெக்னிக்கல் மட்டும் இல்லாமல் சஸ்டனபிலிட்டிக்கு என்னென்ன தேவையோ அதையும் நம்ம அதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். விண்ட் இண்டஸ்ட்ரி ப்ரோக்ராமும் அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரீவேம் பண்ணுறேன். நான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, இது தமிழில் நம்ம ஏறக்குறைய முடிச்சிட்டோம் போன வருஷம் முழுவதும். இந்த வருஷம் வந்து இங்கிலீஷில் அதை வந்து நான் என்னுடைய வெப்சைட்டுக்குள்ளேயே இந்த courses ஃபுல்லாக கொண்டு வரணுன்றக்காக திரும்ப ரீவேம்ப் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. அதை முடிச்சுட்டு இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி நம்ம ஆரம்பிச்சிடலான்றது இருக்குது. Dedicated for wind energy professional engineers, assistant managers லெவலில் இருக்கவங்க, மேனேஜர் லெவலில் இருக்கவங்க, டபிள்யூஆர்ல இருக்கவங்களுக்கு உதவும். கஸ்டமர் சப்போர்ட்டு, பர்ஃபார்மன்ஸ் அனலைசிஸ் பண்ணக்கூடியவங்க, அதுக்கப்புறம் டீம் லீடர்ஸுக்கும் இது முக்கியமான ப்ரோக்ராமாக இருக்கும். லிங்க் வந்து உங்களுக்கு நான் சொல்லேன், இவங்களுக்கு news letter wind energy and எஸ்டிஜின்னு லிங்க்டின்லேயே ஒரு நியூஸ் லெட்டர் கிரியேட் பண்ணியாச்சு. அது நல்லா போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஃபியூ வீக்ஸ்க்குள்ளே நம்ம ஆல்மோஸ்ட் தௌசண்ட் கிராஸ் பண்ணுறோம், தௌசண்ட் தொட்டுட்டோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், விரைவில் அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். வாட்ஸ்அப் சேனல் இவங்களுக்கு வந்து குளோபல் Wind Energy ட்ரெண்ட்ஸ் தனியாக இருக்குது, அதுலேயும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்புறம் இவங்களுக்கு வந்து ஃப்ரைடே வந்து, அதாவது ஃபோர்த் ஃப்ரைடே வந்து இவங்களுக்கு ரீகனெக்ட் மீட்டிங் அப்படின்றதும் கண்டக்ட் பண்ணுறேன் விண்ட் இண்டஸ்ட்ரிக்கு. அவங்க வந்து இதில் கலந்துக்கலாம். கோர்ஸ் என்னோடய விக்ஸ் வெப்சைட்டுக்குள்ளேயே நான் வந்து இதுக்கான courses கோர்ஸ் பேஸ்ட் இது ஃபில் பண்ணியிருக்கேன். தமிழ் நைன்ட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சு, இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து இப்போ தான் இனிஷியேட் பண்ணியிருக்கேன். அதை நம்ம முடிக்கணும். போன மாதங்கள் எல்லாம் வந்து நமக்கு வெவ்வேறு சூழல்கள் அப்படின்னால கொஞ்சம் டைம் டிலே ஆகிடுச்சு. ஆனாலும் இதை வெற்றிகரமாக நம்ம வந்து நிறைவேற்றி விண்ட் எனர்ஜிக்கும் நம்ம அடுத்த ஆனால் ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் புக் பண்ணால் புக் பண்ணிக்கலாம். நம்ம வகுப்புகளை வந்து துவங்கிடுவோம். சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜைசர் மீட்டப். இது வந்து ஃபைவ் ஏஎம் மீட்டப் தான், காலையில் அஞ்சு மணிக்கு சந்திக்கக்கூடியது. இதில் தமிழ் வினையூக்கிகள் சந்திப்பு அப்படின்னு சொல்கிறோம், ஆங்கிலத்தில் வந்து எனர்ஜைசர் மீட்டப் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது முக்கியமாக அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். யார் யாருக்கு வந்து ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கே ரொம்ப காலதாமதம் ஆகுது, இல்லை தொடங்கினா அதை செய்து முடிக்கவே முடியல, அது எனக்கு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்ற சவால்கள் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பயிற்சி வகுப்பில் வந்து கலந்துக்கலாம். இது தமிழில் வந்து புதன்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கும், இங்கிலீஷில் வந்து வியாழக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கும் நடக்குது. இதை கண்டிப்பாக பயன்படுத்திங்க. ஏன்னா இது கம்ப்ளீட்டாக அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் தான். நான் உங்களுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் மாதிரி இருந்து இது நடைமுறை சாத்தியமாக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் உங்க கூட இதை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்னோட அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் மாதிரி தான், அந்த மாதிரி தான் நான் பகிர்ந்துக்கிறேன். இதே போல் நீங்கள் இந்த ப்ரோக்ராம் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து உங்களுடைய அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் மாதிரி உங்களுக்கு தேவையானதை நான் பகிர்ந்துட்டுருப்பேன். சரிங்களா? ஸோ நம்ம இதில் பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஜஸ்ட்டு உங்களுடைய ஒர்க்கு மட்டும் டிசைன் பண்ணி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அது மட்டும் கிடையாது. அதையும் தாண்டி நிறையா விஷயங்கள், மெடிடேஷன் எல்லாமே நம்ம அதுக்குள்ளே கற்றுக்குறோம். நிறையா விஷயங்கள் நானும் அதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கேன். நம்மளுடைய ஒரு சஸ்டனபிள் லைஃப்க்கு தேவை என்னமோ அதை ஃபுல்லாக நம்ம இதுக்குள்ளே கொண்டு வந்துடுறோம். அடுத்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரியர் கைடன்ஸு. அதில் வந்து முக்கியமாக நான் இப்போ யாருக்காக சொல்கிறேன் அப்படின்னா sustainable career growth for engineers. ஏன்னா இன்ஜினியர்ஸ், நான் இன்ஜினியரிங் முடித்ததுனால அவங்களுக்கு வந்து என்னால் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்ற ஆங்கிளில், ப்ளஸ் Wind Energy க்குள்ளே வரணும்னு விருப்பம் இருக்கிறவங்களுக்காக, இல்லை ரெனியூபிள் எனர்ஜிக்குள்ளே வரணும்னு இருக்கவங்களுக்காகவும், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்களுக்கு கைட் பண்ண முடியும் அப்படின்றனால இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை தமிழில் இருக்குது. செவ்வாய்க்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு அது நடக்குது. ஸோ முக்கியமாக இதுக்கு யாருக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னா படித்து முடிச்சுட்டு வேலையை தேடிக்கிட்டு இருக்கவங்க. மற்றவங்கெல்லாம் ஆன்லைனில் புக் பண்ணி அது கிளாரிட்டி கால்ஸ் இல்லை ஸ்ட்ராட்டஜி கால் அப்படின்னு முடிஞ்சிருது. ஆனால் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா இது ஒரு உதவிகரமாக இருக்குன்றக்காக நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து மாணவர்கள், முக்கியமாக இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்க மாணவர்கள், இல்லை இப்போ வேலை இழந்து வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க வந்து இதை சரியாக பயன்படுத்திக்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். நானும் நாளை ஷேர் பண்ணுவேன். நீங்கள் உங்களோட கேள்விகளை கேட்டுக்கலாம். அதுக்கான பதிலை நேரடியாக நான் அங்கேயே சொல்லிடுவேன். சரிங்களா? அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது என்னுடைய ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூஷன் ஃபார் நம்மளுடைய முக்கியமாக இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கான இது பயன்படக்கூடிய நம்பிக்கையில் இதை உருவாக்கியிருக்கு. அடுத்து எனக்கு ரொம்ப முக்கிய ரொம்ப பழக்கமான ஒரு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இசை. இசையில் நீங்கள் வந்து இசையை உருவாக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக, அதாவது இசையை உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இணைத்துக் கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இது துவங்கப்பட்டிருக்கு. இந்த ஃபைட் ஷோப்பில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா sustainable lifestyle hub dot com slash million music creators அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டீங்க அப்படின்னாலேயும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுக்கான தகவல் கிடைக்கும். நான் இருந்தாலும் உங்களுக்கு அந்த பேஜையும் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துங்க. இந்த இதோடைய டார்கெட்டே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையில், தமிழ்லையும் ஏழு மணிக்கு, தமிழில் ஏழு மணிக்கும், அதை வியாழக்கிழமை ஏழு மணி இரவு ஏழு மணிக்கு தமிழ்லையும், எட்டு பத்துக்கு வந்து இங்கிலீஷ்லேயும் இதை வச்சுருக்கோம். மில்லியன் மியூசிக் கிரியேட்டர்ஸ் அப்படின்னு போட்டிங்கனாலே வந்துடும். இதில் வந்து மியூசிக் ஃபார் ஆல் அப்படின்ற கோர்ஸ் இப்போ அதை நான் வந்து மியூசிக் கிரியேஷனுக்காக இப்போ பண்ணிகிட்ருக்கேன். அது முடித்த உடனே நீங்கள் வந்து புக்கிங் பண்ணி புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம செஷன்ஸ் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Music theory, western music theory. அதுக்கடுத்து நீங்கள் வந்து எதுவும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கணுன்னா முக்கியமான கீபோர்டு தான் கற்றுக் கொடுக்குறேன். ப்ளஸ்ஸு அது கூட சேர்த்து நீங்கள் டா டிஜிட்டல் ஆடியோ ஒர்க் ஸ்டேஷனை யூஸ் பண்ணி எப்படி வந்து மியூசிக் கற்றுக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த ப்ரோக்ராம் நடக்குது. ஸோ உங்களுக்கு இசை மேலே ஒரு ஆர்வம் இருக்குது, இல்லை இசையை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு பயம் கூட இருக்கலாம், இசை வந்து ரொம்ப கடினமானதா அப்படின்னு சொல்லி ஒரே பண்ணாதீங்க. அதை நம்ம பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிக்கிற முடியும். ஏன்னா அது எளிதான விஷயந்தான். அது முறைப்படி அந்த மியூசிக் தியரியை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்றது தான் என்னுடைய அனுபவத்தின் மூலமாக கிடைத்தது. ஸோ இதில் வந்து இவ்வளோ விஷயத்தை நம்ம கற்றுக்கிற போகிறோம். டூ தௌசண்ட் தான் மந்த்லி ஃபீஸ் அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம். இது வந்து இசைக்கான ஒரு முக்கியமான முயற்சி. அதுக்கடுத்து இசை முடிச்சுட்டா அதுக்கடுத்து நான் வந்து மிக முக்கியமாக நினைக்கக்கூடிய விஷயம், அதுக்கு அடுத்து இல்லை ஈக்குவலாக நம்ம மனிதர்களுடைய ஒரு கண்டுபிடிப்பில் ரொம்ப முக்கியமானதை நான் நினைக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அதில் இசையும் இன்னொன்று வந்து தியானம் அப்படின்றது தான். ஸோ அந்த தியானத்தை பற்றி அதுக்கான கற்றலை நான் வந்து பகிர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் அக அமைதி தியானம். இது வந்து நம்ம முன்னாடி தொடர்ந்து கொரோனா பீரியடில் இந்த பயிற்சி வகுப்புகள் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த எல்லாம் ரெக்கவர் ஆகி எல்லாம் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் நம்ம அதை நிப்பாட்டிட்டோம். திரும்ப இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். முதல் பயிற்சி வகுப்பு வந்து முதல் வாரம் சனிக்கிழமை காலையில் முடிஞ்சது அஞ்சு மணிக்கு. அதே போல் வர இருபதாம் தேதி திட்டமிட்டிருக்கோம். நீங்கள் உங்களுடைய அந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுலேயும் நீங்கள் வந்து பய கலந்துக்கலாம். இது வந்து இலவச பயிற்சி வகுப்பு தான். இதில் ஆனாபான சதி மற்றும் விபாசனா அப்படின்ற ரெண்டு ப இதையும் நான் வந்து கற்றுக் கொடுக்குறேன். தமிழில் தான் இந்த பயிற்சி வகுப்புகள் நடக்கும். விரைவில் வந்து நம்ம ஆங்கிலத்திலும் துவங்கலாம். ஆனால் இப்போதைக்கு தமிழில் பயிற்சி வகுப்புகள் நடந்துக்கிட்டு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க வந்து இதில் கலந்துக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம் எனர்ஜைசர் இன்டர்வியூ ஷோ, அதாவது வினையூக்கிகளுடைய சந்திப்பு, மக்களுடைய அனுபவம் அறிவை வந்து பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு இன்டர்வியூ ஷோ தான். இதில் இன்னும் நிறையா வேலைகள் எனக்கு பாக்கி இருக்குது, நான் முன்னாடி சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ அது வந்து டிலே ஆகிட்டே போயிட்டே இருக்குது. அந்த வேலைகளை வந்து நம்ம செய்ய துவங்கணும். ஏன்னா இந்த ஃபவுண்டேஷன் courses, கோச்சிங்க்கு தேவையானது courses தேவையானதெல்லாம் நான் முடிச்சு வச்சுட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் இதில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஏற்கனவே எடுத்த இன்டர்வியூஸ் மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இனி புதிய இன்டர்வியூஸ் எடுக்கிறதுக்கு வந்து இன்னும் பண்ண ஆரம்பிக்கல. அதை நான் செஞ்சோன்னே உங்க கூட ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த இன்டர்வியூ சோர்ஸ் மூலமாக நம்மளோட அறிவு மட்டும் இல்லாமல் பல்வேறு மக்களுடைய அனுபவம் அறிவை வந்து பகிர்ந்து கொள்வதற்கு முடியும் அப்படின்ற அடிப்படையில் தான் இதை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஏற்கனவே நாலஞ்சு இது வெயிட்டிங்கில் இருக்குது லிஸ்ட்டு. அவங்கள நான் வந்து திரும்ப இன்டர்வியூ பண்ணி உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய புது புது தேவைகள் அப்பப்போ மக்கள்கிட்ட இருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதன் அடிப்படையில் நம்ம வந்து பல்வேறு விஷயங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். அதோடைய ஒரு வகையாக தான் இந்த சர்வீசஸ் எல்லாம் நம்ம க்ரியேட் பண்ணோம். அதில் முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு இருக்கக்கூடிய சவால்களில் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன் ஒரு முக்கியமான சவால். அதுக்கான நம்ம கோர்ஸு கோச்சிங் எல்லாமே கொடுத்தா கூட சில பேருக்கு வந்து அது ஈவன் டைம், ஏன்னா அவங்க பல்வேறு விஷயங்கள் செய்துக்கிட்டு இருக்கிறனால அதை பண்ண முடியாமல் போயிடுது. அதனால் நம்ம சில சர்வீசஸ் லான்ச் பண்ணோம், டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன் சர்வீசஸ். இதில் ம மல்டிபிள் சர்வீசஸ் இருக்குது. ஆனால் இது நம்ம எல்லாருக்கும் பண்ண முடியாது இப்போக்கி இருக்கிற சூழ்நிலையில். சில பேருக்கு நம்ம உதவி பண்ணி அவங்கள வந்து ஒரு அந்த அவங்க நல்லா ஒரு ட்ரைனிங் அண்ட் கோச்சிங்குள்ளே ஓரளவுக்கு நல்லா வரணும் அப்படின்றதுக்காக இந்த முயற்சிகள் எடுத்திருக்கு. ஸோ இது ரொம்ப சிம்பிளான பிளானாக தான், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பிளான், என்ன கிடைக்கும் என்னது எல்லாத்துக்குமே வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ நீங்கள் ட்ரைனர் அண்ட் கோச்சஸாக இருந்தால் நம்ம நெட்ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும்தான் இது, எல்லாருக்கும்லாம் இப்போ கிடையாது. ஃப்யூச்சரில் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து லான்ச் பண்ணுவோம். அப்போ நிறைய ரிசோர்ஸஸோட லான்ச் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா இருக்குது. ஸோ இது எல்லாமே இங்கே இருக்குது, நீங்கள் இதை பார்த்துக்குங்க. இதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான சர்வீசஸ் அப்படின்னா வெப்சைட் பில்டிங். வெப்சைட் இல்லாமல் நிறையா பேர் இது ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க அப்படின்றதுனால ரொம்ப சிம்பிளாக ஒரு ப்ரோக்ராம் லான்ச் பண்ணியிருக்கு, ஒரு நாலு வகையான பிளான்ஸோட. ஸோ நான் வந்து விக்ஸ் பேஸ்டு சைட்ஸ் தான் பில்டு பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கூகுள் சைட்ஸு ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு வந்து அது ரொம்ப உதவிகரமாக இருக்குன்றனால Google based Google sites base பண்ணியும் நம்ம வெப்சைட் பில்டு பண்ணி கொடுக்குறோம். இது ஒரு முக்கியமான சர்வீசஸாக லான்ச் பண்ணியிருக்கு. டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் வந்து ஆல்ரெடி இப்போதைக்கு நம்ம வெப்சைட்டில் போனீங்கனாலே courses வந்து நிறையா வந்துருச்சு. இன்னும் நான் அதை பப்ளிக்காக ஷேர் பண்ணல, பட் courses எல்லாம் ரெடியாக இருக்குது, அவைலபிள். நீங்கள் அதை இந்த மூணு இதுவும் வந்து கண்டென்ட் வந்து நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணதுபடி நம்ம அதை வெளியிட்டிருக்கோம். இதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமாக நம்ம இந்த நியூ சர்வீசஸ் அப்படின்றது ஒரு ரொம்ப அது வந்து தேவைகளின் அடிப்படையில் ஒவ்வொன்றா உருவாகிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னா நாலேஜ் ஷேரிங்க்கு இன்னொரு முக்கியமான பிளாட்ஃபார்ம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங். ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங் வந்து நம்ம இந்த வரக்கூடிய கல்வியாண்டிலேருந்து துவங்க போகிறோம் அப்படின்றத இந்த சமயத்தில் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இது தொடர்ந்து வந்து ஆன் டிமாண்டில் தான் நம்ம போக போகிறோம். ஆனால் ஒரு நாளை வந்து இதுக்கு டெடிகேட் கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு, அவைலபிளாக இருக்கும். நம்ம சனிக்கிழமைகளில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மீட் பண்ணுறதை நம்ம பண்ணிடலாம் அப்படின்றத அடிப்படையாக வச்சுருக்கு. இதன் மூலமாக நம்ம நிறைய மாணவர்களுக்கு நம்மளுடைய இத்தனை ஆண்டு அனுபவம் மற்றும் அறிவை வந்து பகிர்ந்து கொள்ள முடியும். அது அவங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த முறையில் பயணிக்க உதவும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதுதான் வந்து இந்த நூறு நாட்களில் நமக்கு நடந்த விஷயங்களுடைய அப்டேட்டு. நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் பல்வேறு விஷயங்களை இப்போ சிறப்பாக நிறைவேற்றிட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி தொடர்ந்து நம்ம இணைந்து பயணிக்கலாம். நீங்களும் உங்களுடைய அறிவு அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கூட நீங்கள் இணைந்து பயணிக்கலாம். இந்த சமயத்தில் நேரலையில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும், இல்லை இதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ரெக்கார்டிங்காக பார்க்குறீங்கனாலும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் வந்து இந்த வருஷம் இந்த ஆண்டு நமக்கு தான் அப்படின்ற கோட்டு தான் நம்ம twenty twenty four for you அப்படின்னு சொல்லி போட்டு, இந்த ஆண்டு நமக்கு தான் அப்படின்னு சொல்லி, இந்த ஆண்டு உனக்கு தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் நம்ம உருவாக்கி என்ன திட்டமிடுறோம், என்ன செயல்படுறோம் அப்படின்றத வச்சு நான் உங்க கூட பகிர்ந்துக்கிட்டே வரேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய சவால்கள், அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றீங்க அப்படின்றதையும் நீங்கள் பகிர்ந்துக்குங்க. நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த நேரலையில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா மகேந்திரன். நன்றி, வணக்கம்.